பரிசுத்த வீதாகமும் பழகிய ஏற்பாடு ஒன்று நாளாகமும் இருபத்தி மூன்றாம் அதிகாரம் தாவீது கிழவனம் பூரண வயதுள்ளவனமானபோது தன் குமாரனாகிய சாலமோனை இஸ்ரவேலின் மேல் ராஜா வாக்கினான் எல்லா பிரபுக்களையும் ஆசாரியரையும் லேவியரையும் கூடி வரும்படி செய்தான் அப்பொழுது முப்பது வயது முதல் அதற்கு மேற்பட்ட லேவியர் பேர் பேராக எண்ணப்பட்டார்கள் தலை தலையாக எண்ணப்பட்ட அவர்களுடைய லக்கம் முப்பத்தி ஒன்னாயிரம் அவர்களில் இருபத்தி நாலாயிரம் பேர் கர்த்தருடைய ஆலயத்தின் வேலையை விசாரிக்கிறவர்களும் ஆறாயிரம் பேர் தலைவரும் மணியக்காரருமாய் இருக்க வேண்டும் என்றும் நாலாயிரம் பேர் வாசல் காக்கிறவர்களாயிருக்க வேண்டும் என்றும் துதி செய்கிறதற்கு தான் பண்ணிவித்த கீத வாத்தியங்களால் நாலாயிரம் பேர் கர்த்தரை துதிக்கிறவர்களாயிருக்க வேண்டும் என்றும் தாவீது சொல்லி அவர்களை லேவியின் குமாரராகிய கெர்சோன் கோகாத் மெராரி என்பவர்களுடைய வகுப்புகளின்படி வகுத்தான் கெர்சோனியரில் லாதானும் சீமேயும் இருந்தார்கள் லாதானின் குமாரர் எஹியேல் சேத்தாம் யோவேல் என்னும் மூன்று பேர் இவர்களில் முந்தினவன் தலைமையாயிருந்தான் சீமேயின் குமாரர் செலோமித் ஆசியேல் ஆரான் என்னும் மூன்று பேர் இவர்கள் லாதான் வம்ச பிதாக்களில் தலைமையாயிருந்தார்கள் யாகாத் சீனா எயூஷ் பெரியா என்னும் நாலு பேரும் சீமேயின் குமாரராயிருந்தார்கள் யாகாத் தலைமையாயிருந்தான் சீனா இரண்டாம் குமாரனாயிருந்தான் எய்யூஷுக்கும் பெரியாவுக்கும் அநேகம் குமாரர் இருந்தபடியினால் அவர்கள் பிதாக்களின் குடும்பத்தாரில் ஒரே வம்சமாக எண்ணப்பட்டார்கள் கோகாத்தின் குமாரர் அம்ராம் எட்சார் எப்ரோன் உஸ் ஏல் என்னும் நாலு பேர் அம்ராமின் குமாரர் ஆரோன் மோசே என்பவர்கள் ஆரோனும் அவன் குமாரரும் பரிசுத்தத்திற்கு பரிசுத்தமான ஸ்தலத்தை என்றென்றைக்கும் காக்கிறதற்கும் என்றென்றைக்கும் கர்த்தருக்கு முன்பாக தூபம் காட்டுகிறதற்கும் அவருக்கு ஆராதனை செய்கிறதற்கும் அவர் நாமத்திலே ஆசீர்வாதம் கொடுக்கிறதற்கும் பிரித்து வைக்கப்பட்டார்கள் தேவனுடைய மனுஷனாகிய மோசேயின் குமாரரோவினில் லேவி கோத்திரத்தாருக்குள் எண்ணப்பட்டார்கள் மோசேயின் குமாரர் கெர்சோம் எலியேசர் என்பவர்கள் கெர்சோமின் குமாரரில் செபுவில் தலைமையாகிருந்தான் எலியேசருடைய குமாரரில் ரஹபியா என்னும் அவன் குமாரன் தலைமையாகிருந்தான் எலியேசருக்கு வேறே குமாரர் இல்லை ரெஹபியாவின் குமாரர் அநேகராயிருந்தார்கள் இட்சாரின் குமாரரில் செலோமித் தலைமையாயிருந்தான் எப்ரூனின் குமாரரில் எரியா என்பவன் தலைமையாயிருந்தான் இரண்டாவது அமிரியா மூன்றாவது யாகாசியில் நாலாவது எக்காமியாம் ஊசியலின் குமாரரில் மீகா என்பவன் தலைமையாயிருந்தான் இரண்டாவது ஈஷியா மொராரியின் குமாரர் மகேலி மூசி என்பவர்கள் மகேலியின் குமாரர் எலையாசார் கீஸ் என்பவர்கள் எலையாசார் மறிக்கிறபோது அவனுக்கு குமாரத்திகளே அல்லாமல் குமாரர் இல்லை கீசின் குமாரராகிய இவர்களுடைய சகோதரர் இவர்களை விவாகம் பண்ணினார்கள் மூசியின் குமாரர் மகளி ஏதேர் ஏரேமோத் என்னும் மூன்று பேர் தங்களுடைய பிதாக்களுடைய குடும்பங்களின்படியே பிதாக்களில் தலைமையாயிருந்த லேவி பேர்டாப்பின் பேர்டாப்பின்படியே தலை தலையாக எண்ணப்பட்ட இருபது வயது முதல் அதற்கு மேற்பட்ட இவர்களுடைய சந்ததியார் கர்த்தருடைய ஆலயத்து பணிவிடையை செய்தார்கள் இஸ்ரேலின் தேவனாகிய கர்த்தர் தமது ஜனத்தை இருக்க பண்ணினார் அவர் என்றென்றைக்கும் எருசலேமில் வாசம் பண்ணுவார் என்றும் இனி லேவியர் வாசஸ்தலத்தையாகிலும் அதன் ஊழியத்திற்கு அடுத்த அதன் பனிமுட்டுகளில் எதையாகிலும் சுமக்க தேவையில்லை என்றும் தாவிது அவர்களை குறித்துச் சொன்ன கடைசி வார்த்தைகளின்படியே லேவி புத்திரரில் தொகைக்குட்பட்டவர்கள் இருபது வயது முதல் அதற்கு மேற்பட்டவர்களாயிருந்தார்கள் அவர்கள் ஆரோனுடைய குமாரரின் கீழ் கர்த்தருடைய ஆலயத்தின் ஊழியமாய் நின்று பிரகாரங்களையும் அறைகளையும் சகல பரிசுத்த பணிமுட்டுகளின் சுத்திகரிப்பையும் தேவனுடைய ஆலயத்தின் ஆராதனை கடுத்த வேலையையும் விசாரிப்பதும் சமுக தப்பங்களையும் போஜன வழிக்கு மெல்லிய மாவையும் புளிப்பில்லாத அதிர்சங்களையும் சட்டிகளிலே செய்கிறதையும் சுடுகிறதையும் திட்டமான சகல நிறையையும் அளவையும் விசாரிப்பதும் நாள்தோறும் காலையிலும் மாலையிலும் கர்த்தரை போற்றி துதித்து ஓய்வு நாட்களிலும் அம்மாவாசைகளிலும் பண்டிகைகளிலும் கர்த்தருக்கு சர்வாங்க தகன வழிகள் செலுத்தப்படுகிற சகல வேலைகளிலும் இலக்கத்திற்குள்ளான அவர்கள் தங்களுக்கு நியமிக்கப்பட்டபடியே எப்பொழுதும் அந்த பிரகாரமாய் செய்ய கர்த்தருக்கு முன்பாக நிற்பதும் ஆசரிப்பு கூடாரத்தின் காவலையும் பரிசுத்த ஸ்தலத்தின் காவலையும் தங்கள் சகோதரராகிய ஆரோனுடைய குமாரரின் காவலையும் காப்பதும் கர்த்தருடைய ஆலயத்தின் பணிவிடையை செய்வதும் அவர்கள் வேலையாயிருந்தது